thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம் பேசுகிறேன். இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாதிரி நிறைய ஃபவுண்டேஷன் வச்சுருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸு இந்த மாதிரி பர்டிகுலராக ஸ்பெஷல் சைல்டை மட்டுமே they are developing. நாங்கள் ரோட்டரியில் ஒரு ஆயிரத்தெட்டு இந்த மாதிரி குழந்தைகளை திருப்பதி கூப்பிட்டு போயிருந்தோம். லாஸ்ட் இயர் ஆகஸ்ட் மாதம் சார்லாம் வந்திருந்தார். அதில் ஒவ்வொரு இன்ஸ்டியூஷன்லேருந்து ஒரு பத்து பத்து குழந்தைகள், இந்த கேகே நேர்லேருந்து ஒரு பத்து குழந்தைகள் எங்களோட இந்த பையன்லாம் வந்திருந்தான். அவங்க பேரண்ட்ஸோட நேராக போய் எந்த லைன்லையும் நிற்காம தனி ட்ரெயின், தனியாக பஸ்ஸு, தனியாக தரிசனம், தனியாக சாப்பாடு, தனியாக இது பிரசாதம்.
இந்தியா முழுவதும் பல்வேறுபட்ட மாநிலங்களை சேர்ந்த மக்கள், மதங்களைச் சேர்ந்த மக்கள், இப்படி அனைவரும் ஒன்றுபட்டு இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவது மிகவும் மகிழ்ச்சிக்குரியது. சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஒன்பது வருடங்களை தொட்டிருக்கிறது இந்தியா. இந்த வேளையில் இந்த சுதந்திர தின விழாவில் கொடியேற்றும் உரிமையை மரியாதைக்குரிய இந்திய ஜனாதிபதி அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாரத பிரதமர் அவர்கள் கொடியேற்றுவதுதான் வழக்கமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்துக்கு பிறகு மாநிலங்களில் உள்ள மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரும் கொடியேற்றலாம் என்கின்ற ஒரு உரிமையை போராடி பெற்று தந்தவர் நம் தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்த ஒரு நற்செய்தியை மக்களுக்கு இந்த சுதந்திர தினத்தன்று நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அனைவருக்கும் இது அறிந்த ஒன்றுதான். அதாவது இந்தியாவை பொறுத்தவரை பிரதமர் மட்டும் கொடியேற்றுகின்ற ஒரு சூழல் இருந்தது. மாநிலங்களை பொறுத்தவரை அங்கே இருக்கிற ஆளுநர்கள் கொடியேற்றுவதாக இருந்தது. அதைத்தான் டாக்டர் கலைஞர் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் தேசிய கொடியை ஏற்றும் பொழுது ஏன் மாநிலங்களில் இருக்கிற முதல்வர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்கள் கொடியேற்றக்கூடாது என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பி அந்த உரிமையை பெற்றுத்தந்தார்.
நான் இன்று சென்னையில் பல்வேறு இடங்களுக்கு சென்றேன். பல பூங்காக்களிலும் தெருக்களிலும் அரசு அலுவலகங்களிலும் பள்ளிக்கூடங்களிலும் தேசிய கொடியை ஏற்றி மகிழ்கின்ற அந்த காட்சியை பார்த்தேன்.
அவங்க கிட்ட நிறைய அனுபவங்கள் இருக்குங்க. அவங்க கூட உட்காந்து நீங்க அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுனீங்கன்னா நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அதுல இருந்து ஒரு சின்ன க்ளூ நமக்கு லைஃப்ல ஏதோ ஒரு விஷயத்தை பாயிண்ட் பிடிச்சிட்டு போகலாம். அது என்னோட சொந்த அனுபவம், அது உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன்.
கே கே நகர் பத்தாவது செக்டாரில் உள்ள அந்த பொதுமக்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்களை, சிறுவர்களை அனைவரையும் திரட்டி ஒன்று கூடி அமரச் செய்து தேசிய கொடியை ஏற்றி மகிழ்ந்த தருணத்தை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த விழாவின் பொழுது அவர்கள் மக்களிடத்திலே, மாணவர்களிடத்திலே, அனைவரிடத்திலும் ஒற்றுமையையும் விடுதலை உணர்ச்சியையும் தேச பக்தியையும் ஊட்டி மகிழ்கிறார்கள் என்பது மிகவும் பாராட்டுக்குரியது.
நம்ம சிறப்பு விருந்தினர் ஐயா ராதாகிருஷ்ணன் அவங்க வந்து ரொம்ப நல்லா பேசினாங்க சார். ரொம்ப நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார் நீங்க. ஆஹ் ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது. பேசிக் லெவல்ல நம்ம வந்து அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம வின் பண்ணதா இருக்கட்டும், இல்ல ஒரு ஹெலிகாப்டரே வந்து ஒரு லேடி தான் வந்து ஓட்டுறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணது கூட லேடி கமாண்டோ தான் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியாது, நிறைய சொன்னீங்க. நம்மளுடைய ஹெல்த் தான் நமக்கு ஃபர்ஸ்ட் சொத்து, அதையும் சொன்னீங்க. வேற்றுமையில் ஒற்றுமை கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. இன்னைய சுதந்திர தினத்துல ஒரு நல்ல ஸ்பீச்சை கேட்டோன்ற சந்தோஷம் எங்களுக்கு இருக்கு சார்.
இது போன்ற விழாக்களில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்கிறோம் என்கின்ற பொழுது பெருமையாக இருக்கிறது. எவ்வளவு காரணங்களாலும் மதங்களாலும் அரசியல் சூழல்களாலும் மக்களை பிளவுபடுத்தினாலும், ஆனால் நம் இந்திய மக்கள் இது போன்ற முக்கியமான தருணங்களில் ஒன்று கூடி நிற்கின்ற பொழுது மிகவும் பெருமிதமாக இருக்கிறது. ஒன்றுபடுவோம், நாம் அனைவரும் இந்தியாவை உலகத்திற்கு வல்லரசு நாடாக மாற்றுவோம் என்று இந்த நல்ல ஆண்டில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நம் இந்தியாவை, நம் நாட்டை உலக அரங்கில் ஒரு வல்லரசு நாடாக உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி காட்டுவோம் என்று இந்த நன்னாளில் உறுதிமொழி ஏற்போம். பேரன்புடன் வீரசிங்கம்.